அனைவருக்கும் வணக்கம். Mixed Mirchi சேனலுக்காக ராஸ்வர்ணம். இந்த முழு காணொலியோட லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேங்க. இப்போல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்களை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த ஆன்மீக விஷயங்கள், அதாவது உலகம் அடைய போகும் இயற்கை பேரழிவுகள், இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லோருமே நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி பேசி நேற்று இரவு ஒன்பது மணிக்கு எஸ்என்எஸ்சிடி அப்படிங்கிற சேனல்ல பின்வரும் வீடியோல இவங்க என்ன சொல்லியிருக்காங்கிறத பாருங்க. அதாவது திருவண்ணாமலை தீபம் ஏற்ற முடியாது அப்படிங்கிறத உறுதியாவே பேசியிருக்காங்க. பரணி தீபம் கீழே ஏத்துவாங்க, ஆனா மகா தீபம் மேலே ஏற்ற முடியாது அப்படிங்கிறத பத்தி பேசியிருக்காங்க. இன்று காலை புதிய தலைமுறை செய்தி ஊடகத்துல இவங்க சொன்ன மாதிரியே திருவண்ணாமலையில இருந்து புதிதாக நீரூற்று மகா தீபம் ஏற்றும் இடத்துல சுமார் நானூறு அடிக்கு மண் சரிவு ஏற்பட்டிருக்கதாக செய்தி வந்திருக்கு. சரி, வரக்கூடிய இயற்கை பேரழிவுகளை முன்கூட்டியே சரியாக கணித்து சொல்லும் நபர்களும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கிறதுக்கு இது ஒரு சான்றாவே இருக்குங்க. சரி வாங்க, இவங்க என்ன பேசியிருக்காங்க, புதிய தலைமுறை ஊடகத்துல என்ன செய்தி வந்திருக்குங்கிறத விரிவா பார்க்கலாம்.
சிவன்மலை உத்தரவு பெட்டின்றது வந்து ஒரு எச்சரிக்கை பெட்டின்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். இதுவும் ஒரு எச்சரிக்கை தான். அதாவது வந்து என்னென்னா, இந்த வருடம் வந்து மகாதீபம் ஏற்ற முடியாது அப்படின்றத வந்து குறிக்கிறதுக்காக தான் அந்த விளக்கை வந்து சிவன்மலையில் வச்சுருக்கிறாங்க. அதாவது திருவண்ணாமலை சிவனோட அக்னிஸ்தலமான திருவண்ணாமலையில் வைக்க வேண்டிய விளக்கை சிவன்மலையில் வைத்ததுக்கு காரணம், அங்கே தீபத்தை அங்கே ஏற்றுறதுக்கு ரீசன் வந்து என்னென்னா, இந்த வருடம் வந்து இதில் வந்து திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றுவது இது சிரமம் அப்படின்றத வந்து இந்த வருஷம் வந்து தீபம் வந்து ம மகா தீபம் வந்து மேலே ஏற்ற முடியுமா, பரணி தீபம் கீழே தீபம் மே மகா தீபம் மேலே மேலே ஏற்ற முடியுமா? நான் நான் அதான் சொன்னேன், சிவன்மலையில் தீபம் ஏற்றிருக்கிறதுனால மகா தீபம் ஏற்றுறதுன்றதை வந்து கொஞ்சம் நாம் யோசிக்கணும். அதாவது வந்து அந்த அண்ணாமலையார் தான் முடிவு பண்ணணும். அண்ணாமலையாரோட விருப்பம் தான். உயிரை பணயம் வைத்து தான் இந்த முறை வந்து தீபம் ஏற்றணும்னா உயிரை பணயம் வைத்து தான் ஏற்றணும். அதுக்கு அரசாங்கம், அரசு அரசு இயந்திரங்கள் வந்து அனுமதி கொடுக்குமா என்ன ஏதுன்றது எனக்கு தெரியலை. நீங்கள் சொன்ன மாதிரி தான், அதாவது வந்து தீபம் வந்து என்றைக்காவது ஒரு நாள் மேலே ஏற்ற முடியாமல் போகணும்னு ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அப்போ நீங்கள் அபசகனமாக பேசுகிறீங்கன்னு நினச்சோம். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து நடக்கக்கூடிய சொன்ன இன்றைக்கி மழை இருக்கிற கண்டிஷனை பார்க்கும்போது இந்த வருடம் வந்து அங்கே மகாதீபம் ஏற்ற முடியுமான்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக நிற்கிது. இப்போது சொல்கிறேன், எனக்கு வந்து நான் வந்து எப்பயுமே அந்த அந்த சிவன்மலை உத்தரவு பெட்டி எச்சரிக்கை பெட்டி எச்சரிக்கை பெட்டின்னு சொல்கிறத வந்து.
மலை உச்சியில் இருந்து திடீரென உருண்டு வந்த பாறைகள், நானூறு அடிக்கு ஒரு மண் சரிவு. திருவண்ணாமலையின் அண்ணாமலையார் மலையில் ஏற்பட்ட மண் சரிவில் புதைந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஏழு பேர் உயிரிழந்தனர். அண்ணாமலையார் மலை உச்சியில் பல நீர்வீழ்ச்சிகள் உருவானது.
திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் மலையில் கொப்பரை வைக்கும் இடத்தில் இருந்து சுமார் நானூறு அடிக்கு ஒரு மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. அரைமலை பகுதியில் இருந்து சுமார் அறுநூறு அடிக்கு கீழ் மற்றொரு சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனை வனத்துறை அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். மண் சரிவு ஏற்பட்ட மலை உச்சிக்கு சென்று அதிகாரிகள் ஆய்வு செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன.